சொந்த உறவுகளுக்கும் நான் உங்கள் கோவை மேஸ்திரி. மேலே வீடு கட்டுற மாதிரி இருந்தால் எவ்வளோ ஆகும், அதுக்கு மெட்டீரியல் வந்து எம் சாண்டு, பி சாண்டு, ஜல்லி, கல் இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஆகும்? சூப்பரான வீடியோ, லாஸ்ட் வரைக்கும் வீடியோ கிளியராக இருக்கும். வாங்க வீடியோ. எல்லா சொந்தவர்களுக்கும் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஃப்யூச்சரில் பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். மேலே வீடு கட்டுறோம் தான் எவ்வளோ ஆகும் க்ளியராக தெரிஞ்சோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கோயம்புத்தூரில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எவ்வளோ ஆகும்னு சொல்லிடுறேன். நான் வாங்கின மெட்டீரியல் மொத்தம் மெட்டீரியல் எவ்வளோ சொல்லிடுறேன். எம் சாண்டு எம் சாண்டு வந்து நான் மூணு யூனிட் வாங்கியிருக்கிறேன். பி சாண்டு ரெண்டு யூனிட் வாங்கியிருக்கேன். ஜல்லி ஒரு யூனிட் வாங்கியிருக்கிறேன். பேபி ஜல்லி வந்து கால் யூனிட் வந்து எதுக்குன்னா சுருக்கிக்கு வேண்டி வாங்கியிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா கல் ஃப்ளையர்ஸ் வந்து எழுநூற்றம்பது கல் வாங்கியிருக்கிறேன். ஒரு கல்லோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலோ பிளாக் வாங்கியிருக்கிறேன். அது போக லேபரு மெட்டீரியல் எவ்வளோ சொல்லிடுறேன். எனக்கு வாங்கின மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எம் சாண்டு வந்து மூணு யூனிட் வந்து பதினேழாயிரத்து ஐநூறுரூவா ஆகியிருக்கு. பி சாண்டு வந்து ரெண்டு யூனிட் வாங்கியிருக்கிறேன். அது வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்குது. அதுக்கப்புறம் ஜல்லி ஜல்லி வந்து ஒரு யூனிட் போட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஆகிருக்குது. அப்புறம் அந்த மேலே வந்து சொன்னேன் பார்த்தீங்கன்னா பேபி ஜல்லி, அது வந்து கால் யூனிட்டு வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கல் ஃப்ளையர்ஸ் வந்து எழுநூற்றம்பது கல் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஆகிருக்குது கல்லுக்கு மட்டும். சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா ரேட்டு அல்ட்ராடெக் போட்டிருக்கிறேன். முப்பத்தஞ்சு மூடுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஆகிருக்குது. அப்போ ஹாலோ பிளாக் வாங்கியிருக்கிறேன் முப்பது கல். அது எதுக்குன்னா கீழே வந்து அந்த படி கீழே அந்த படிக்கு கீழே வந்து போட்டிருக்கிறேன். அது வந்து ஒரு முப்பது கல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தறுபது ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா லேபர் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் எவ்வளோ ஆகிருக்குன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூணு பேருக்கு மேலே ஆகிருக்குது. இப்போ லேபர் மட்டும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிக்கு, மேசனுக்கு, மம்டியாளுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரரூவா கொடுத்துருக்குறேன் மொத்தம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சென்ட்ரிங் வாடகைக்கு போடல, அது போக மேலே இன்னும் கொஞ்சம் சில்லற வேலைலாம் இருக்குது. இப்போ ஆனதுக்கு மட்டும் சொல்லிடுறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எம் சாண்டு, பி சாண்டு, ஜல்லி, பேபி ஜல்லி, அப்புறம் ஃப்ளையர்ஸு, சிமெண்ட்டு, ஹாலோ பிளாக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கு, இதுக்கு இப்போ பூச்சி வேலைக்கு இது எல்லாமே கணக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் இது வரைக்கும் ஆகிருக்குது. இனி வந்து கிளாஸ் ஒன்று போடணும். இப்போ இதில் வந்து எஸ்எஸ் ஒன்று சேர்த்தலை. இதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு லட்சத்து முப்பதாயிரம் கணக்கு வருது. ஆனால் பேசணும் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி மூணு லட்சத்தி பத்தாயிரம் தான் கணக்கு வந்திருக்குது. இருபதாயிரம் வந்து கம்மி பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதில் பெரிய ப்ராப்பர்ட்டியே கிடையாது. என்ன காரணம், நமக்கு அடுத்தடுத்த ஒர்க்குக்கு வந்து நம்ம எடுத்துருக்கோம். கம்மியாக நம்ம கம்மியாக செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து அடுத்தடுத்து நமக்கு வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆட்களுக்கு நம்ம வேலை கொடுத்துட்டே இருக்கோம். அதனால் வந்து ப்ராப்பர்ட்டி இல்லாட்டினாலும் வேலை ரெகுலராக.